வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு veggies Recipe கிச்சனில் நல்ல தேன் மாதிரி சுண்டக்காய் வத்த குழம்பு பண்ண போறோம். இந்த வத்த குழம்புக்காக நல்லா ஸ்பெஷலா வறுத்து அரைச்சி நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி போடுறதுனால இந்த வத்த குழம்பு நல்லா வாசனையா செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த வத்த குழம்ப வெளியிலேயே வச்சிருந்தாலும் 3-4 நாள் வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இல்ல தேன் மாதிரி டேஸ்டியான வறுத்தரைச்ச வத்த குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் வத்த குழம்புக்கு வறுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, பச்சரிசி 1/4 டீஸ்பூன். நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்க்கிறேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர் வர்றதுக்காக ஒரு காஷ்மீரி மிளகாய் சேர்க்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்ல எல்லாத்தையுமே நல்லா வறுத்துப்போம். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் மிச்ச சாமான் நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா வறுபட்டாச்சு. இதுல 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வறுத்துப்போம். எல்லாமே பாருங்க நல்லா வறுபட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கு அப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துப்போம். வத்த குழம்பு பண்றதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயாச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை லேசா அப்படி உடச்சிருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. ஸ்டவ் ஃப்ளேமை சிம்ல வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம வறுத்தோம் இல்லையா வத்த குழம்புக்காக, அது வந்து நான் பவுடர் பண்ணியிருக்கேன். வத்த குழம்பு பொடி அதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில இந்த பொடியை லேசா வறுத்தோம் அப்படின்னா வத்த குழம்பு நல்லா வாசனையா இருக்கும். ரொம்ப வறுக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். பாருங்க, இப்ப நல்லா வறுபட்டாச்சு. ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை 200 ml தண்ணியில கரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். அது வந்து இதுல சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியா புளி தண்ணியா கரைக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காவே இருக்கட்டும். வத்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகட்டும். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. கன்சிஸ்டன்சியும் கரெக்டா இருக்கு. நல்லா வந்து தேன் மாதிரி திக்கா இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தாதான் நமக்கு சாதத்துல விட்டு சாப்பிடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இது சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துப்போம். வெல்லம் சேர்க்கறதுனால நல்லா அந்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் ஆகும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த வத்த குழம்புக்கு நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். இதுல 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இதுல நான் கொஞ்சம் சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கணும். சுண்டக்காய் வத்தல் இல்லை மணத்தக்காளி வத்தல் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நெய்யில வறுத்துட்டு போட்டோம் அப்படின்னா வத்த குழம்புல அவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்கும். சுண்டக்காய் வத்தல் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதுல அந்த கருப்பா இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து உப்பு போட்ட வத்தல். இந்த வெள்ளையா இருக்கிறது உப்பு போடாத வத்தல். நான் ரெண்டும் கலந்து போடுறேன். நீங்க வத்தல் வந்து உப்பு போட்ட வத்தல் யூஸ் பண்றீங்கன்னா குழம்புல வந்து கொஞ்சம் உப்பு நம்ம கம்மியா போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்திருக்கிற இந்த சுண்டக்காய் வத்தலை நெய்யோட இந்த வத்த குழம்புல சேர்த்துருவோம். வறுத்தரைச்ச டேஸ்டியான சுண்டைக்காய் வத்த குழம்பு சர்விங்க்கு ரெடி. நம்ம சுண்டைக்காய் வத்த குழம்பை சாதத்தோட பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துட்டு இருக்கேன். அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எப்பவுமே வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். வெத்த குழம்பு வந்து தேன் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சமா விட்டாலே போதும். இந்த வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சுட்ட அப்பளம் இருந்தா கூட போதும். இல்லைன்னா வடம் வறுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஃப்ரை, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இந்த மாதிரி எது தொட்டுன்னு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நான் வந்து வடம் வறுத்து வச்சிருக்கேன். இதோட நம்ம இந்த வத்த குழம்பு சாதத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பிரமாதமா இருக்கு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. நல்லா நம்ம சேர்த்திருக்கிற மிளகு, எள்ளு, இந்த வாசனையோட ரொம்பவே சூப்பரா இருக்கு. எல்லா விதமான பருப்புகளும் போட்டு நம்ம வறுத்து அரைச்சதுனால நல்லா வாசனையாவும் இருக்கு. கொஞ்சம் அரிசியும் சேர்த்து போட்டு அரைச்சோம் இல்லையா, அதனால அந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்ப பர்ஃபெக்டா வந்திருக்கு. வத்த குழம்புக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திருக்கோம். சுண்டக்காய் வந்து வறுக்கிறதுக்கு நெய் சேர்த்திருக்கோம். இருந்தாலும் அந்த நல்லெண்ணெயோட வாசனை தான் டாமினேட் பண்ணுது. நெய்யோட வாசனை லேசா இருக்கு. வத்த குழம்பு வந்து எல்லாருமே பண்ணுவோம். இருந்தாலும் இந்த மெத்தட்ல இப்படி வறுத்து அரைச்சு நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே, ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெயை தாராளமா விட்டு இந்த வத்த குழம்பு பண்ணோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமையே வெளியிலேயே இருந்தாலும் 3 நாள் 4 நாள் வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், அரிசி உப்புமாவுக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த வத்த குழம்பு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.